வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து NPHH ஆக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச திட்டங்களையும் வந்து உங்களால் வந்து பெற முடியாது. அப்படி இந்த இலவச திட்டங்களை வந்து பெறணும் அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண்ணை வந்து PHH ஆகவோ அல்லது AAY கார்டாகவோ மாற்றினால் மட்டும்தான் இது போன்ற இலவச திட்டங்களை வந்து உங்களால் வந்து தொடர்ந்து பெற முடியும். அப்படி இந்த குறியீடு எண்ணை மாற்றுவதற்கு என்னென்ன தகுதிகள்லாம் தேவைப்படும், அதற்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் ration card ஏற்கனவே அப்ளை பண்ணி வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் புதிதாக அப்ளை பண்ணி ration card வாங்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் எல்லாருக்குமே தற்போது வழங்கக்கூடிய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து NPHH கொண்ட குறியீடு எண் அட்டை தான் தற்போது வழங்கப்பட்டிருப்பாங்க. அப்படி வழங்கப்பட்ட இந்த அட்டைக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய ஒரு சில நலத்திட்ட உதவிகளை வந்து உங்களால் வந்து பெற முடியாது. அப்படி என்னென்ன நலத்திட்ட உதவிகளை வந்து உங்களால் வந்து பெற முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய இலவச வீடு திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே போல் மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து வழங்கக்கூடிய 35 கிலோ அரிசி திட்டத்தில் வந்து உங்களால் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. மகளிருக்கான உரிமைத் தொகை திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை வந்து பெற முடியாது. திருமண உதவித்தொகை வந்து பெற முடியாது. மகப்பேறு உதவித்தொகையை வந்து பெற முடியாது. அதாவது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான மாத உதவித்தொகையை வந்து பெற முடியாது. இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தை வந்து இந்த கார்டு இல்லை அப்படின்னா அதை பெற முடியாது. முதியோர் உதவித்தொகை வந்து பெற முடியாது. விதவைகளுக்கான உதவித்தொகை வந்து பெற முடியாது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வந்து பெற முடியாது. தற்போது தமிழக அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட கலைஞரின் கனவு இல்லம் இது போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து இந்த PHH கார்டோ அல்லது AAY card இல்லை அப்படின்னா உங்களால் வந்து கண்டிப்பாக பெற முடியாது. இப்போ நம்ம பார்த்த எல்லா நலத்திட்ட உதவிகளையும் பெறுவதற்கு உங்களுக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு வழங்கப்பட்ட ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் மட்டும் NPHH கார்டாக வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கார்டை வந்து யாரெல்லாம் PHH கார்டாக மாற்றிக்கொள்ளலாம், அதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 படி குறிப்பாக ஒரு 58 வகையான நபர்களுக்கு இந்த PHH கார்டை வந்து வழங்கலாம் என்பதற்கான ஒரு அரசாணையை வந்து நமது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வந்து ஒரு அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் இருக்கக்கூடிய லிஸ்டின் படி யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டவணை பிரிவினர்கள் இந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து PHH கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த PHH கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நரிக்குறவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த PHH கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இருளர் வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த PHH கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வரலாம். நீங்கள் வந்து ஒரு திருநங்கையாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வரலாம். உங்களுக்கு வந்து திருமணமே ஆகலை அப்படின்னா நீங்களும் இந்த லிஸ்ட்டில் வந்து வரலாம். நீங்கள் வந்து ஒரு கட்டிட தொழிலாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதில் வந்து வரலாம். நீங்கள் வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வரலாம். நீங்கள் வந்து ஒரு வீட்டு வேலை பெண்ணாக, வீட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதில் வந்து வரலாம். அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதில் வந்து வரலாம். நீங்கள் வந்து ஒரு தெருக்கூத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு கலைஞர் அப்படின்னா நீங்களும் இதில் வரலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த லிஸ்டின்படி கிட்டத்தட்ட ஒரு 58 வகுப்பை சேர்ந்த நபர்கள் மட்டும் இந்த PHH கார்டை வந்து வாங்குறதுக்கான தகுதியுடைய நபர்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டுக்கான PDF லிங்கையும் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து யாரெல்லாம் இந்த லிஸ்ட்டில் வரீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த PHH கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து NPHH கார்டாக வந்திருக்கு, ஆனால் இந்த கேட்டகரியில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரசாணையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சொல்லி உங்களுடைய கார்டை வந்து PHH கார்டாக நீங்கள் வந்து மாற்றிக்கொள்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படி மாற்றிக்கொள்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதன்படி மத்திய மாநில அரசுடைய கிடைக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வந்து கண்டிப்பாக எளிதாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ரேஷன் கார்டுடைய டைப் வந்து NPHH கார்டாக இருக்குது. ஆனால் அதை வந்து PHH கார்டாக மாற்றிக்கொள்வதற்கான எல்லா தகுதியுமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத் தலைவர் மற்றும் உறுப்பினருடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ration card, இந்த 58 வகையான கேட்டகரியில் நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான ஒரு ஆதார சான்று, இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இந்த அட்டவணை பிரிவினரில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான ஒரு ஆதார சான்று, நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாற்றுத்திறனாளியாக இருப்பதற்கான ஒரு ஆதார சான்று, நீங்கள் வந்து ஒரு விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விதவை கேட்டகரியில் வர்றதுக்கான ஒரு ஆதார சான்று, இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் நீங்கள் வர்றீங்களோ அதற்கான ஒரு ஆதார சான்று இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய NPHH கார்டை வந்து PHH கார்டாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த 58 வகையான கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த PHH card கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதற்கான PDF லிங்கையும் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த NPHH ration கார்டை PHH ration கார்டாக மாற்றிக்கொள்வதற்கான எல்லா தகுதியுமே இருக்குது. அதற்கு தேவையான அனைத்து டாக்குமெண்ட்ஸுமே உங்கள்கிட்ட இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷனுடைய ஃபார்மெட்டை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு செக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. அதில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அது கூட இப்போ நம்ம பார்த்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலகத்தின் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸிலும் இருக்கக்கூடிய வட்ட வழங்கல் அலுவலகத்தின் மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த மனுவை கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய NPHH ration கார்டை வந்து PHH ration கார்டாக மாற்றிக்கொள்ளலாம். இது தொடர்பான மேலும் சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான அரசாணையை வந்து என்னுடைய வீடியோடைய கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி அதை படித்து பார்த்துட்டு அதில் கேட்டிருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி அது மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இதில் இருக்குது அப்படின்னா என்னுடைய நண்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.